டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா ஃபெர்மெண்டட் ஆர்கானிக் மேனர் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். SLR bio நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2020லேருந்து பண்ணிட்டு இருக்கோம் சார். கிட்டத்தட்ட 5 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க சார்.
2020 வந்து எல்லா பயிர்களுக்கும் கொடுக்கலாமா சார்?
எல்லா Universal எல்லா பயிருக்கும் யூஸ் பண்ணலாம் சார். நெல்லில் ஆரம்பிச்சு, தென்னையில் ஆரம்பிச்சு, வாழையில் ஆரம்பிச்சு, மரவள்ளி கிழங்குல ஆரம்பிச்சு தொழு உரங்களோட பயன்பாடு அதிகரிச்சுட்டே தான் சார் இருக்கு. அதனால ஆட்டோமொழிக்கோட விலை நீங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, இன்னைக்கு என்ன இருக்குன்றத பார்க்கலாம். வளத்தை பெருக்கணுன்ற மக்களுக்கு அந்த அவேர்னஸ் வந்துருச்சு. பட் மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம செம்மண்லேருந்து எடுத்தாந்து போடுவாங்க, காயற்பித்தில் போடுவாங்க. இதில் வந்து நமக்கு சத்துக்கள் இருக்காது. நம்ம என்ன பண்ணுறோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஹோம் ப்ளூம் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்கோம் சார். டன் 40 டன் பண்ணுற கரும்பு விவசாயிக்கு அவங்க 40 டன் பண்ணுறவர் 44 டன்னும், 45 டன் பண்ணுறவர் 49 டன்னும் டிஃபரன்ஸ் வந்துருக்குங்க சார். கண்டிப்பாக கிராப் வைஸ் ரெக்கமெண்டேஷன் வச்சிருக்கோங்க சார் நம்ம புக்லெட்டில். நீங்கள் அதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும் சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இன்றைக்கி தஞ்சாவூர் அக்ரி எக்ஸ்போவில் உங்களை ஸ்டால் போட்டுறீங்க. நம்ம கம்பெனியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார். நம்ம வந்து SLR Bio உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து மக்கும் குப்பைகளை வச்சு நம்ம வந்து பயோ கம்போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோங்க sir. Base compost, enrich compost, hyper enrich compost அப்படின்னு நம்ம வந்து பயோ கம்போஸ்ட் நுண்ணுயிர்கள் உரம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா ஃபெர்மெண்டட் ஆர்கானிக் மேனர் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார் SLR Bio.
ஓகேங்க சார். இது ஒரு புதுவிதமான ஒரு ஃபெர்டிலைசரை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
இது எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2020லேருந்து பண்ணிட்டு இருக்கோங்க சார். கிட்டத்தட்ட 5 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க சார்.
2020. மந்த்லி நம்ம எவ்வளோ வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார் நம்ம?
சார் நான் வந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 200 டன்ஸ் பண்ணிடுறேங்க சார். மேக்ஸிமம் நான் ஹிட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 300 டன்ஸ் மந்த்லி பண்ணுறேங்க சார். டெய்லி 10 டன்ஸ் நம்ம சேல் போயிட்டு இருக்குங்க.
சார் இப்போ ஒவ்வொரு ப்ராடக்ட்டை பார்க்கலாமா சார்?
பார்க்கலாம் சார், கண்டிப்பாக சார்.
சார் நம்ம உரங்கள் வந்து என்னென்ன பயிர்களுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் சார்?
சார் நம்ம இப்போ இந்த கம்போஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பயிர்கள் இல்லை சார், மண்கள், எல்லா டைப் ஆஃப் மண்களுக்கும் நம்ம வந்து பயன்படுத்தலாம் சார்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா வந்து எல்லா வகையான மண்களுக்கும் ஊட்டச்சத்து ஏற்றுறதுக்கு இந்த மாதிரி கம்போஸ்ட் வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். எல்லா Universal எல்லா பயிருக்கும் யூஸ் பண்ணலாம் சார். ஃப்ரம் நெல்லில் ஆரம்பிச்சு, தென்னையில் ஆரம்பிச்சு, வாழையில் ஆரம்பிச்சு, மரவள்ளி கிழங்குல ஆரம்பிச்சு, மல்லாட்டையில் ஆரம்பிச்சு, ஸ்ட்ராபெரி வரைக்கும் நீங்கள் எல்லா பயிருக்கும் பயன்படுத்தலாம் சார்.
ஓகே ஓகே. என்ன டைப்பில் இருக்குது சார் நம்மள்ட்ட?
சார் நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். நம்ம வந்து பேஸ் கம்போஸ்ட், அதாவது பேஸ்ன்றது அடிப்படை கம்போஸ்ட் அப்படின்றது டேரெக்டாக வந்து இந்த மாட்டு சாணம், மரவள்ளி கிழங்கு வேஸ்ட் இதெல்லாம் டைஜஸ்டில் நுண்ணுயிர்கள் மூலமாக மக்கினதுக்கப்புறம் வெளியே வருது.
ம்
அப்படியே நம்ம பேஸ் கம்போஸ்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
ம்
இது பேஸ் கம்போஸ்ட். இதை வந்து நீங்கள் வந்து எல்லாத்துக்கூடயும் கலந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ம்
கெமிக்கல் உரங்கள் கூட கூட கலந்து இதை வந்து பயன்படுத்தலாம் மண்களுக்கு.
ஓகே
அடுத்து இது கூட நம்ம என்ன பண்ணுறோம்னா செறிவூட்டப்படுறோம். எப்படி செறிவூட்டப்படுறோம்னா அசோஸ்பைரலம் நுண்ணுயிர், பாஸ்போபாக்டீரியா நுண்ணுயிர், ராக் பாஸ்பேட், ஹியூமிக் ஆசிட் இதெல்லாம் வந்து நம்ம வந்து இது கூட ஆட் பண்ணி செறிவூட்டப்பட்டு கொடுக்குறோம் சார். ஸோ இந்த அசோஸ்பைரலம் பாஸ்போபாக்டீரியா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தழைச்சத்தும் மணிச்சத்தையும் வந்து உங்களுக்கு வந்து அதிகரித்து கொடுக்கும். தழைச்சத்தை வந்து அட்மாஸ்பியர், அதாவது வந்து காற்றுலேருந்து எடுத்து நைட்ரஜன் வந்து உங்களோட நிலத்தில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து இதை செறிவூட்டப்பட்டு கொடுக்குறோம் சார். மூன்றாவது வகை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹைப்பர் என்ரிச்ன்றது யூஸ் பண்ணுறோம் சார். அது என்ன பண்ணுறோம்னா நீம் பவுடர், வேப்பம்புண்ணாக்கு வந்து நம்மளோட பயோஸ்லரியில் நம்ம நுண்ணுயிர்கள் மூலமாகவே அதை மக்க வச்சு இந்த வந்து பேஸ் என்ரிச் கம்போஸ்ட் கூட, அதாவது azospirillum, phosphobacteria, rock phosphate, humic acid கூட நீம் பவுடரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம உரங்களாக கொடுத்துட்ருக்கோம் சார். 3 வகையில் நம்ம கொடுக்குறோம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா திரவ வடிவில் வந்து நம்ம வந்து பயோ லிக்விடாகவும் என்ரிச் பயோ லிக்விடாகவும் கொடுக்குறோம் சார்.
ஓகே சார். இது வந்து ஒரு பயோ கேஸ்லேருந்து இது பண்ணி ஒரு Bio Fertilizer நம்ம இது பண்ணி.
ஆமாம் சார், நுண்ணுயிர்கள் மூலமாக மக்க வைக்கிறதுனாலே இது வந்து Bio Fertilizer sir.
Okay sir. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ உரக்கடைன்னு எடுத்துன்னா ஏரியா ஊருக்கு ஒரு உரக்கடை இருக்கும். அங்கே தான் மோஸ்ட்லி வாங்கி போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ அதுக்கும் நமக்கு என்ன வித்தியாசங்க சார்?
சார் நம்ம உரம் பார்த்தீங்கன்னா வந்து Future sir, இது வந்து ப்ரெசென்ட் கிடையாது, ஃபியூச்சர். Because நீங்கள் வந்து க்ரீன் ரெவல்யூஷனுக்கு முன்னாடி 1960க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட கரிமச்சத்து மண்ணில் எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 5% இருந்துச்சு, 3லேருந்து 5% இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 0.3% குறைஞ்சிருக்கு. ஸோ வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட மண்ணோட வளம் வந்து பெருகலை, இந்த கெமிக்கல் உரங்கள் போடுறதுனால பெருகலை, கம்மியாயிட்டு வருது. முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அதிகமான செயற்கை உரங்களோட பயன்பாடு. ஸோ தொழு உரங்களோட பயன்பாடு அதிகரிச்சுக்கிட்டே தான் சார் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஃப் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் சரி, சவுத் இந்தியாவில் முக்கியமாக தொழு உரங்களோட பயன்பாடு அதிகரிச்சுட்டே இருக்குது. அதனால தான் ஆட்டமொழிக்கோட விலை நீங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, இன்னைக்கு என்ன இருக்குன்றத பார்க்கலாம். மாட்டு சாணத்தோட 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருக்குது, இன்னைக்கு என்ன இருக்குன்றத பார்க்கலாம். இதுக்கோட முக்கியமான காரணம் வளத்தை பெருக்கணுன்ற மக்களுக்கு அந்த அவேர்னஸ் வந்துருச்சு. ஸோ வந்து கெமிக்கல் உரங்களை விட இது வந்து பன்மடங்கு நல்லாவும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 2 மூட்டை யூரியா போட வேண்டிய இடத்துல இது 10 மூட்டை பயோ கம்போஸ்ட் போடணுமே தவிர்த்து அதே ரிசல்ட்டை நம்ம இதில் கொண்டு வர முடியும் சார்.
ஓகே சார், அப்படி பார்க்கும்பொழுது காஸ்ட் வைஸில் இது எவ்வளோ இதாகும்?
இது கெமிக்கல் உரம் போட்டு உங்களுக்கு செலவு 1 ரூபானா இது 80 பைசா, 20% 20% உங்களுக்கு வந்து இதில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குங்க சார்.
டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் அட் சேம் டைம் நம்ம மண்ணை வளர்த்த பெருக்கி கொடுக்கும்.
வளத்தை அதிகப்படுத்தும் சார்.
ஓகே சார், இப்போ நெல் தென்னைக்கெல்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டனிங்லாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க, வீட்டு தோட்டம்லாம் வச்சுருப்பாங்க, இப்போ நர்சரிலாம் நிறையா இருக்கும் சார்.
ஆமாம் சார்,
அவங்களுக்குலாம் நம்ம எதுவும் ஃபெர்டிலைசர் பண்ணிகிட்டு இருக்கோம்?
கண்டிப்பாக சார். இப்போ வந்து நீங்கள் ஒரு வயல்களுக்கு நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து காலங்காலமாக அதில் வந்து தழைகள் போட்டு சாணங்கள் போட்டு அது வந்து ஆல்ரெடி வந்து சாயில் வந்து என்ரிச்டாக இருக்கும். நம்ம அதுக்கேற்ற மாதிரியான நம்ம உரங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். பட் மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம செம்மண்லேருந்து எடுத்தாந்து போடுவாங்க, காயற்பித்தில் போடுவாங்க. இதில் வந்து நமக்கு சத்துக்கள் இருக்காது. நம்ம என்ன பண்ணுறோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஹோம் ப்ளூம் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டும் வச்சிருக்கோம் சார். நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த அசோஸ்பைரில்லம் பாஸ்போபாக்டீரியா இது கூட சேர்த்து நிறைய நீம் பவுடரும் என்ரிச் பண்ணி நம்ம வந்து கொடுக்குறோம் சார்.
Okay
இந்த மாதிரி ஒரு 5 kg packs, 10 kg பேக்ஸ்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
okay, 5 kg 10 kg இதுதானா அது?
10 kgs. ஆமாம் சார்,
ஓகே, ஜஸ்ட்டு எடுத்து நீங்கள் கீழே அடியில் கொடுத்தா போதும்.
ஆமாம் சார். அப்படியே சாயிலோட மிக்ஸ் பண்ணி அவங்க வந்து செடியை நட்டாலே போதும், செடிக்கு போட்டாலே போதும் சார்.
அதுவுமே வெஜிடபிள்ஸ் தனியாக அது மாதிரிலாம் இருக்கா இல்லை எப்படிங்க?
எல்லாத்துக்குமே இது காமன் சார்.
ம் ம்
அதோட டோசேஜ் மட்டும்தான் டிஃப்ரெண்டாக இருக்குமே தவிர மற்றபடி எல்லாமே வந்து எல்லா பயிருக்குமே இது போடலாம்.
இப்போலாம் பார்த்தீங்கன்னா நெல் தென்னையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அவங்க வந்து மகசூல் அதிகப்படுத்துன்னு பார்ப்பாங்க. இப்போ ஒரு தென்னந்தோப்பே எடுத்துக்கங்களேன், அவங்க ஒரு ஏக்கர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் அவங்க மகசூல் அதிகரிக்க பண்ணால் அவங்களுக்கு எவ்வளோ மூட்டைகள் தேவைப்படும் ஏக்கருக்கு அந்த மாதிரி?
சார் பார்த்தீங்கன்னா தென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சார் 10 வருஷ மரத்துக்கு மேலே வந்து 10லேருந்து 12 கிலோ சார். 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி அவங்களோட தேவையை பொறுத்து நம்ம போட்டுக்கலாங்க சார். இப்போ நெல்லை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்கன்னா ஒரு ஏக்கரில் வந்து 500 கிலோலேருந்து 700 கிலோ வரைக்கும் நம்ம போடலாம் சார். அது வந்து அவங்க எவ்வளோ இது எல்லாமே வந்து நம்ம அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாலே நம்ம சொல்லுவோம் சார், எத்தனை மூட்டை எடுக்கிறீங்க, கெமிக்கல் போடுறீங்களா, ஆர்கானிக்காக பண்ணுறீங்களா, இல்லை வந்து வயல் எப்படி இருக்குது, அப்புறம் வந்து எத்தனை மூட்டை எடுத்தீங்க நீங்கள் ஈல்டு, அதெல்லாம் பொறுத்து நம்ம வந்து டிஸ்கிரைப் பண்ணலாம் சார்.
ம்
அவங்களுக்கு நம்ம ஆலோசனை சொல்லலாம் சார்.
ஆலோசனை சொல்கிறேன். சாரி, ஆல்ரெடி நம்ம கிட்ட போய் ஃபெர்டிலைசர் எடுத்திருப்பாங்க. ஸோ அவங்க என்ன மாதிரி ஃபீட்பேக் கொடுக்குறாங்க?
சார் ஃபீட்பேக் ரொம்ப நல்லாவே இருக்குங்க சார். அதாவது இது வந்து ஒரு புதுசாக இருக்குது அவங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து மண்புழு உரம் பார்த்துருப்பாங்க, பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு அந்த மாதிரி பார்த்தவங்களுக்கு இந்த மாதிரி பயோ கம்போஸ்ட்ன்ற புதுசாக இருக்குது.
ம் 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 ம்
முக்கியமான விஷயம் என்னன்னா கண்டினியூஸாக யூஸ் பண்ணணும் சார். இப்போ பயோ கம்போஸ்ட் ஒரு வாட்டி போட்டு விடுறதை விட கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட கரிமச்சத்து வந்து அதிகரிக்கும் சார்.
ம்
அவங்க டெஸ்ட் ரிப்போர்ட், சாயில் டெஸ்ட் ரிப்போர்ட்டை நான் எடுத்து பார்த்துருக்கேன். கரிமச்சத்து அவங்களுக்கு எவ்வளோ இருந்ததோ அதை விட வந்து அவங்களுக்கு ஒரு மடங்குலேருந்து 2 மடங்கு வரைக்கும் அவங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகி இருந்திருக்குங்க சார் கரிமச்சத்து.
ஓகேங்க சார். இப்போ ஈல்டு வைஸில் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு?
ஈல்டு வைஸ் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா மினிமம் 10% சார். ஒரு டூ டோசஸ்லேருந்து 3 டோசஸ் கொடுக்கும்போது 45 டன் 40 டன் பண்ணுற கரும்பு விவசாயிக்கு 40 டன் பண்ணுறவர் 44 டன்னும் 45 டன் பண்ணுறவர் 49 டன்னும் டிஃப்ரென்ஸ் வந்துருக்குங்க சார் கண்டிப்பாக.
ஓகேங்க சார். இதே சேம் வாழைக்கும் அந்த ஈல்டு கிடைக்கும்.
வாழை இப்போ நம்ம வந்து நம்ம கிராப் வைஸ் ரெக்கமெண்டேஷன் வச்சுருக்கோங்க சார் நம்ம புக்லெட்டில். நீங்கள் அதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியுங்க sir.
Okay okay sir. So எல்லாத்தையுமே நம்ம போட்டிருக்கோம்.
ஆமாம் சார்.
ஃபெர்டிலைசர் பற்றி டீட்டெயிலாக சொன்னீங்க. இது என்னென்ன மாதிரி ரேஞ்சில் கிடைக்காது? இப்போ சைஸ் கேட்குறேன் மூட்டை.
30 கிலோ பேக் இருக்குங்க சார், 50 கிலோ பேக் இருக்குங்க சார். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து 5 kg back இந்த மாடி தோட்டத்துக்கு கொடுக்குறோங்க சார். அப்புறம் வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா 30 50 தான் சார் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Okay sir.
ஆமாம் சார்.
இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறாங்க, வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கேட்குறாங்க அப்படின்னா எப்படி அவங்க ஆர்டர்?
எவ்வளோ குவான்டிட்டின்றதை பொறுத்துங்க சார். ஸ்மால் குவான்டிட்டி இருந்துச்சுன்னா நம்ம பார்சல் சர்வீஸில் அனுப்பிச்சி விட்டுலாம் சார். நமக்கு வந்து நல்ல ஆமாம் டைஅப் இருக்குங்க சார்.
எம்எஸ்எஸ் அந்த மாதிரி.
A1 parcel சர்வீஸும் இப்போ நாங்கள் ஒரு பிரான்ச் எடுத்திருக்கோம். எம்எஸ்எஸும் நாங்கள் டைஅப்பில் இருக்கோங்க சார். அது அனுப்பிக்கலாம். பல்காக எடுத்தாங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு 60 மூட்டை எடுத்தாலே நம்ம வந்து டேரக்ட் டெலிவரி சார். எங்கே இருந்தாலும் 60 டன்ன்ற 3 டன், 60 மூட்டைன்ற 3 டன் ஸ்பாட் டெலிவரி எங்கே தேவையோ அங்கே நான் கொடுத்துட்றேங்க சார்.
ஓகே ஓகே. ஸ்பாட் டெலிவரி பண்ணி. ஓகே.